மக்களுக்கு வணக்கம். நான் வந்து இந்த தென்னை மரத்தை பற்றி, தென்னங்கன்று, அதாவது தென்னங்கன்றை எப்படி நடவு செய்யணும் அப்படின்றத பற்றி மக்கள்கிட்ட வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு காணொலியை போடணும்னு நினச்சேங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு என் வீட்டில் அதோ தெரியுது பாருங்கள், ஒரு நாலஞ்சு தென்னை மரம் அதோ தெரியுது பாருங்கள். அந்த மரத்துலேருந்து எல்லா காயும் நான் பதியம் போட்டிருக்கேன், எல்லா காயும் இங்கே நடவு பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த இதெல்லாம் நடவு பண்ணது தான். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம், மொத்த முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தென்னம்பிள்ளையை தயவு செய்து தென்னம்பழம் உழுந்ததுக்கப்புறம் அந்த மரத்துக்கடியிலேயே புதைச்சி வைங்க, அதுவாகவே முளையும். அதாவது நடவுக்கு தயார் இது முளைப்புக்கு தயாராக வச்சிங்கன்னா அதுவாகவே முளையும். சரிங்களா? முளைப்புக்கு தயாராக வைக்கும் நிலையில் அதில் வந்து மேலே அந்த தூர் இருக்கு இல்லைங்களா, அந்த தூர் வர்ற இடத்த வந்து விட்டுட்டு மீதி எல்லா இடத்துலையும் மண்ணில் போட்டு புதைக்கணும். புதைச்சதுக்கப்புறம் அதுவாகவே முளைப்புக்கு தயாராகும். தயாரானதுக்கப்புறம் தயாராகி ரெண்டு இலை வெளியில் வந்த உடனே, ரெண்டே ரெண்டு இலை வெளியில் வந்த உடனே அந்த இலையோடு அந்த க அந்த தென்னங்கன்று எடுத்துகிட்டு வந்து எந்த இடத்துல நடணுமோ அந்த இடத்துல நட்டுருங்க. இப்போ நான் வந்து எதுக்காக அந்த மரத்துக்கடியிலேயே தென்னங்கன்றை புதை தென்ன தென்னம்பழத்தை புதைக்கணும், எதுக்காக ரெண்டு இலையிலே எடுத்துகிட்டு வந்து நட்டுடணும் அப்படின்றதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். சரிங்களா? எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு தாய் ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து பிரசவிக்கிறா, ஒரு குழந்தைய வந்து பிரசவிக்கிறா. அந்த பிரசவம் பண்ண குழந்தை தாய்கிட்டே தான் இருக்கணும். இது என்னுடைய க என்னுடைய கணிப்பு, இது என்னுடைய கணிப்பு, என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய நடைமுறை செயல் இது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த தாய் வந்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும். நான் உங்ககிட்ட ஒரு தடவை என்னோடய இந்தியன் heritagerன்ற காணொலியில் சொல்லியிருப்பேன், அந்த சேனல் காணொலியில். அதாவது வந்து தாய் தனது தாய்ப்பாலை தன் குழந்தைக்கு தர வேண்டும் என்றால் தாயிடம் குழந்தை இருக்க வேண்டும். அதே மாதிரி தென்னம்புள்ள வந்து தென்னை அந்த தென்னை மரத்துக்கடியிலே அந்தந்த பழத்தையும் போட்டு மூடி வைக்கணும் முளைக்கிறதுக்கு. ஏன்னா அந்த வேர் அந்த வேரில் தாங்க விஷயமே இருக்குது. நம்ம சொல்லுவோம், நான் சொல்லியிருக்கலாம், ஆயிரம் தடவை சொல்லியிருக்கலாம், மீனமிலம் கட்டுங்க வேரை சீவிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நீங்களும் கட்டியிருக்கிறீங்க, நிறையா பேர் கட்டியிருக்கிறீங்க, நிறையா பேர் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் நல்ல விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதாவது மோனோக்ரோட்டோபாஸ் கட்டுறதுக்கு பதில் மீனமிலம் கட்டுறது வந்து ரொம்பவே சிறந்தது. அதுவும் இல்லாமல் அது இயற்கையான முறையில் செஞ்ச ஒரு செயல். சரிங்களா? ஆனால் மோனோ மோனோக்ரோட்டோபாஸ்ன்றது வந்து அது ஒரு விஷம். நிறைய பேர் கட்டிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் விட்டுருங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் தாய் தன் குழந்தைக்கு தாய்ப்பால் தரணும்னா அந்த வேரில் வந்து அந்த தேங்காய் வந்து பதியம் போட்டு அந்த வேர் வேரில் பட்ட மாதிரியே அது வரணுங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு இலை விட்டதுக்கப்புறம் அதை வந்து இதை மாதிரி நட்டு வச்சோம் அப்படின்னா, இதை மாதிரி எதுக்கு நடுறோம்? இங்கேருந்து இந்த மண்ணுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி அந்தந்த மரத்தோடைய விதையை எடுத்து கொட்டையை எடுத்து அது நேராக அவங்க நிலத்துல போய் போடணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக முளைக்க வச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே நடணும். அப்படி நட்டால் தான் அதுக்கு வந்து பிறந்ததுலேருந்து ஓஹோ இதுதான் நம்ம மண், இதுதான் நம்ம பூமின்னு இருக்கும். நீங்கள் வந்து இந்த மண்ணில் வந்து மணல் பூமி, இது இப்போ செம்மையான மணல் பூமி. இந்த மணல் பூமியில் எடுத்துகிட்டு போய் இப்போ கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வந்து செம்மண் பூமியில் வைக்கிறாருன்னு வச்சுங்க, இது என்னடா இது என்னமோ வித்தியாசமாக இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த கண்ணு நினைக்கும். அது நினைக்கிறதுலாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே அந்த செயல்பாடு நடக்கிறது வந்து ஒரு ஒரு இயற்கை விவசாயியாக என்னால் புரிஞ்சிக்க முடியும், நிறையா பேரால் புரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? அதனால் இப்படி நடவு செய்கிறது தான் நல்லது. நிறையா பேர் தென்னங்கன்று வாங்கி நடுறீங்க, வாங்கி நடுங்க, நான் தப்பு சொல்ல, வாங்கி நடுறதும் நல்லா தான் வருது. ஆனால் இப்படி நடவு செய்கிறது தான் வந்து சிறந்த முறை, சரிங்களா? இதே மாதிரி நடவு செஞ்சு எல்லோரும் பயன்பெறுங்க. அதாவது நான் கன்று விற்கிறேன் என்கிட்ட வாங்கன்னு நான் சொல்லலை, நான் கன்றும் விற்கிறது இல்லை இப்போலாம், சரிங்களா? இதே மோகன்ராஜ் விற்கிறாரு, மணிராஜ்னு ஒரு பையன் அரியலூர் மாவட்டத்துலேருந்து விற்கிறான், அவங்கள்ட்டெல்லாம் வாங்கி நடுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன கண்ணாவே வாங்கிட்டு போயிருங்க. வாங்கிட்டு போய் நட்டால் தான் ஓஹோ இதுதான் நம்ம பூமி போட்டிருக்குன்னு அந்த கன்று வந்து ஒரு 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 செல் கிரியேஷனை வந்து உண்டாக்கும், சரிங்களா? அதனால் தயவுசெய்து இதை மாதிரி நடலாம். இதுவும் ஒரு வழி. இதை நான் வந்து உங்கள்கிட்ட பகிரணும்னு நினச்சேன், பகிர்ந்துட்டேன். நன்றி, வணக்கம்.